Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி அச்சு முறுக்கு, ரோஸ் குக்கீஸ்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைகளுக்கு இந்த விடுமுறை நாட்களில் இதே போல் செய்து கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப கிறிஸ்பியாட்டே இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். அச்சு முறுக்கு செய்யறதுக்கு நான் 2 கப்பு பச்சரிசி எடுத்து 4 மணிக்கூருக்கு முந்தி ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஊறணும். இப்போ 2 கப்பு அரிசிக்கு 3/4 கப்பு தேங்காய், 1 கப்பு சீனி எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கும் அந்த அளவு. இப்போ நம்ம அரிசியை தண்ணியை வடிகட்டிக்கிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிடுவோம். பாதி அளவு தேங்காய் போட்டு அரைச்சிடுங்க, அப்படின்னா தான் நல்லா அரைப்படும். இப்போ ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. எவ்வளோ நைஸாக அரைச்சி எடுக்க முடியுமோ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு ஒரு நேரம். இப்போ ரெண்டாவது நேரம் போடுங்க. போட்டுட்டு மீதி இருக்க தேங்காயும் போட்டுருங்க. வெங்காயம் போட்டு மீதி இருக்க சீனியில் பாதி அளவு போடுங்க. போட்டு ஒரு 4-5 ஏலக்காயும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து முதல்ல அரைச்சி வச்சது கூட விட்டுருங்க. ஏன்னா மீதி இருக்க அரிசியும் போட்டு மீதி இருக்க சீனியும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்துட்டு இது கூட 2 முட்டை நம்ம அடித்து விடணும். பாருங்கள், 2 முட்டை. முட்டை வேண்டான்னு விருப்பம் இல்லை அப்படின்னாக்கி ஒரு 1/4 கப்பு மைதா மாவு போட்டுருங்க. முட்டை பதில் ஒரு 1/4 கப்பு மைதா மாவு போட்டு சுடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்ட வீடியோ பதிவாகலை. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வறுத்த கருப்பு எள்ளு தான், வறுத்த எள்ளு தான் போடணும். அப்படின்னா தான் நல்லா பொரிஞ்சு வரைச்சுமே நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அச்சு தான் எடுத்துருக்கேன், நான்ஸ்டிக் அச்சு தான் இருக்கேன். உங்கள்கிட்ட என்ன அச்சு இருக்கோ அதை எடுத்து வச்சிடுங்க. பாருங்கள், இப்போ பக்குவத்தை பாருங்கள். இப்படி ஒரு கோடு போடுங்க, அழகாக அப்படியே நிற்கும். பாருங்கள், இந்த பக்குவம் இதுதான் கரெக்ட். இப்போ அந்த கரண்டியை வச்சிடுங்க. நம்ம இடையிடையே கிளறி விடணும், இடையிடையே கலந்து விடணும். பாருங்கள், இப்போ வந்து இதே போல் கண் தட்டுகளெல்லாம் எடுத்து வச்சிடுங்க. அப்படின்னா தான் எண்ணெய் எல்லாம் நல்லா வடியும். பாருங்கள், இதாச்சு எண்ணெயில் வச்சுருக்கேன், நல்லா காஞ்சி வரணும். நம்ம இந்த ஒரு சொட்டு மாவு விட்டு அது உடனே மேலே வந்த பிறகும் ஒரு நிமிஷம் அந்த அச்சு அப்படியே இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா சூடாகி அந்த மாவு எல்லாம் அதில் ஒட்டும். பாருங்கள், அந்த எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு நீங்கள் மாவில் முக்கிடுங்க. அப்படின்னா தான் எண்ணெய் அந்த மாவில் படாமல் இருக்கும். பாருங்கள், விழல அப்படின்னா கொஞ்சமாக தட்டி விடுங்க, விழுந்துடும். பாருங்கள், இது கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. வந்துட்டு இப்படி உங்களுக்கு வரலன்னா இப்படி லேசாக இழுத்து விட்டுருங்க, ஒரு கத்தி வச்சாவது.
அது திருப்பி போட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக செவந்த உடனே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த எண்ணெயோட ஓசையெல்லாம் அடங்கிட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ அடுத்தது முக்கி எடுத்துடலாம். முக்கால் பங்கு அளவு முக்கினா போதும். பாருங்கள், லேசாக அசைச்சி விட்டால் போதும், உடனே விழுந்துடும். இப்போ நம்ம உடனே அடுத்தது எடுக்கணுன்னாங்கி அழகாக வந்துடும். பாருங்கள், திருப்பி விட்டுருங்க. சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். அகலமான கடாய் வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த துவாரம் எல்லாம் தெரிஞ்ச உடனே நீங்கள் திருப்பி போடணும். இந்த எண்ணெயில் இந்த சலசலப்பு அடங்கின உடனே எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு வைக்கச்சுமே இப்படி நல்லா கமத்தி வைக்கணும் அச்சு முறுக்கு. அப்படின்னா தான் கீழே நல்லா எண்ணெய் வடியும். பாருங்கள், உடனே விழுந்துடும். இந்த துவாரங்கள் எல்லாம் தெரிஞ்ச உடனே அப்படியே திருப்பி போடுங்க. ஓரளவுக்கு லைட்டாக சிவந்து வந்துடும். இந்த முறுக்கெல்லாம் இப்படி தான் வைக்கணும், கமத்தி தான் வச்சு அப்போ எண்ணெய் கீழே வடிஞ்சிரும். பாருங்கள், உடனடியாக கொஞ்சம் தீயை கூட்டி வச்சுட்டு சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். இதை திருப்பி விட்டுருங்க. பாருங்க, நான் மூணாவதையும் வச்சாச்சு. கொஞ்சம் அகலமான கடாயாக இருந்தால் சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக எடுத்துடலாம் நம்ம சுட்டு. இப்போ இதே போல் நம்ம எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நான் எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா நல்லா வாசனையாட்டம் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இதே போல் இந்த விடுமுறை நாட்களில் நீங்களும் குழந்தைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்திடலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.